அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குற தோட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குன்னா புளியம்பட்டி டு மேட்டுப்பாளையம் ரோடுங்க. ஓதிமலைக்கு முன்னாடியே வந்துருங்க. கரெக்டாக முடுதுறையிலேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ள வரணுங்கண்ணா. சின்ன புத்தூருங்கிற ஊரில் இருக்குங்கண்ணா. ஊருக்குள்ளேயே வந்துருங்க. தோட்டம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தரத்தில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. தோட்டம் ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. தோட்டத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குங்கண்ணா. வீடு இருக்குதுங்க. மாட்டுச்சாலை ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு போருங்க, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஏழு ஹெச்பி சர்வீஸ், ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. தோட்டம் ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஏக்கரா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. இப்போ சோளம் போட்டிருக்கிறாங்கன்னா தண்ணி மாலா தண்ணிங்க. தோட்டம் பண்ணி விவசாயம் பண்ண நினைக்கிறவங்க நல்ல பூமிங்க. இடம் நல்லா இடம் நல்ல இடங்கண்ணா. சுற்றி செம்மண் தாங்க. எல்லாம் சுற்றி தோட்டம் தான் இருக்குதுங்கண்ணா. சர்வீஸு எல்லாமே ஃப்ரீ தாங்கண்ணா. ரெண்டு போர் இருக்குங்க, ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா. பூமி பண்ண டீட்டெயில் ஷேர் பண்ணுறேங்கண்ணா. ஏக்கரா பார்த்தா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்கண்ணா. ஒரு ஏக்கரா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. உட்காந்து பேசினா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்கண்ணா. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்காங்கண்ணா. மேலும் மேலும் டீல் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.